பாடசாலை மாணவர்களுக்கு ஊடகத்துறைசார் அறிவை வழங்கும் நோக்கில் newsfirst நடாத்தும் பயிற்சி பட்டறையின் மற்றுமொரு கட்டம் நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியில் இன்று நடைபெற்றது.
நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரிக்கு இன்று காலை சென்ற newsfirst குழாத்தினருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. செய்தி அறிக்கையிடலுக்கு மாத்திரம் மட்டுப்படாமல் மாணவர்களின் எதிர்கால நலன் கருதி newsfirst இந்த திட்டத்தை நாடளாவிய ரீதியில் முன்னெடுத்து வருகிறது. நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியில் இன்று நடைபெற்ற பயிற்சி பட்டறையின் போது செய்தி அறிக்கையிடல், செய்தி வாசிப்பு, நவீன ஊடக பயன்பாடு, செய்தி அறையின் செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் இதன்போது சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும்.
தலைமைத்துவ பயிற்சியும் இதன்போது மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதுடன் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் அதில் பங்கு பெற்றனர். இந்த பயிற்சி பட்டறையில் தாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் தொடர்பில் மாணவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
ஊடகத்துறை வந்து பொதுவாக ஒரு வருமானத்தை இலக்காக வச்சு நடத்துறது இல்லை, அது மக்களுக்கு உண்மையான செய்திகளை வழங்குறது. இந்த ஒர்க் ஷாப் மூலம் எதிர்காலத்தில் ஒரு ஊடகவியலாளர் வர விரும்புகிற ஆட்களுக்கு இந்த ஒர்க் ஷாப் ஒரு நல்ல முறையில் அமைஞ்சது.
இந்த ஒர்க் ஷாப் எங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக இருந்துச்சு. நிறையா அனுபவங்களை தந்தாங்க.
newsfirst இன் சேவையை பாராட்டி விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியினால் இதன்போது நினைவு சின்னமும் வழங்கப்பட்டது.
தற்கால உலகில் ஊடகம் தொடர்பான அறிவை பெற்றுக்கொள்வதும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்ற இந்த நிலையிலே எமது பாடசாலைக்கு shakthi news பெஸ்டினால் இன்றைய தினம் தலைமைத்துவ மற்றும் ஊடகம் தொடர்பான பயிற்சி நெறிகள் வழங்கப்பட்டன. அந்த பயிற்சி நெறியை பொறுத்த மட்டிலே மாணவர்கள் சிறப்பான முறையிலே பங்கு பற்றி சிறந்த அறிவையும் ஆற்றலையும் பெற்றுக்கொண்டார்கள்.